பாட்ஷா படத்துக்கு பிறகு சத்யராஜ், பிரபு நடித்த சிவசக்தி என்ற இரு நாயகர்கள் நடித்த படத்தை இயக்கினார் சுரேஷ் கிருஷ்ணா. அதுவும் ஒரு ஆக்ஷன் படம்தான். இப்படி ஆக்ஷன் களத்தில் குதித்து உருண்டு புரண்டு கொண்டிருந்த சுரேஷ் கிருஷ்ணா ஒரு மென்மெல்லிய படத்தை நாம் ஏன் இயக்கக்கூடாது என நினைத்தாரோ என்னவோ, ராஜீவ் கிருஷ்ணா, சுலேகா, விஜயகுமார், ரகுவரன் நடிப்பில் ஆஹா படத்தை இயக்கினார். பல படங்கள் தலைப்புக்கும் பெயருக்கும் சம்பந்தம் இல்லாம சூர மொக்கை படங்களாய் இருக்கும். இது அப்படி இல்லாமல் படத்துக்கு இந்த பெயரை வச்சது சரிதான் என்ற வகையில் ஆஹா அற்புதம் என சொல்லும் வகையில் அப்படியே தேங்காய் பாலில் மிதந்து வரும் அப்பம் போல அற்புதமாய் இருந்தது. இந்த படத்திற்கு ஒரு குளிர்பான நிறுவனம் ஸ்பான்சர் செய்தது என நினைக்கிறேன். அந்த நிறுவனத்தின் அப்போதைய புகழ்பெற்ற விளம்பரத்தின் இறுதி வார்த்தைதான் ஆஹா என்பது. அந்த வார்த்தைகள், அந்த குறியீடுகள் படத்தில் இடம்பெற்று இருக்கும். நான் பார்த்த 80-90களில் விசு, வி. சேகர் போன்றோர் எல்லாம் குடும்ப படங்களில் அடித்து துவைத்து வெளுத்துக் கொண்டிருந்தனர். ஆனால் ஆக்ஷன் படங்களாக எடுத்து குவித்த சுரேஷ் கிருஷ்ணா யாருமே எதிர்பாராமல் இப்படி ஒரு அருமையான குடும்ப உறவின் மேன்மையை சொல்லும் படத்தை கொடுத்தது ஆச்சரியமாய் இருந்தது. ஒரு பெரிய குடும்பம். அண்ணன் ரகுவரன், தம்பி ராஜீவ் கிருஷ்ணா, அப்பா பாரம்பரியமான ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர். அது மட்டுமல்லாமல் படித்தவர், பிசினஸ்மேன். தனது இளைய மகன் பெரிய அளவில் படிக்காமலும் செய்யும் செயல்களில் குளறுபடிகளாலும் அவரை எப்போது பார்த்தாலும் உதவாக்கரை, தண்டம் என திட்டும் வகையரா மூத்த மகனை பெரிதும் நம்புகிறார். மூத்த மகன் ரகுவரன் அழகான மனைவி பானுபிரியாவுடன் வாழ்ந்து வந்தாலும் தனது கடந்த கால தோழி சுகன்யாவுடனும் தெரியாமல் ரகசிய தொடர்பில் இருக்கிறார். இது தம்பி ராஜீவ் கிருஷ்ணாவுக்கு தெரியும். ராஜீவ் கிருஷ்ணாவோ காதல் ஒன்றை தவிர வேறு ஏதும் தவறு செய்யாத நிலையில் அவர் மீது எல்லாமே தவறாக வருமாறு சூழ்நிலை அமைகிறது. அப்பா விஜயகுமார் கடுமையான கண்டிப்பானவராக இளைய மகனை திட்டிக்கொண்டே இருக்கிறார். இறுதியில் அண்ணன் சென்ற ஒரு ரயில் விபத்து ஆகிறது. அந்த ரயிலில் சென்றவர்கள் எல்லாம் லிஸ்ட் வைத்து பார்க்கும்போது மரணித்துவிட்டார்கள் என அந்த நேரத்தில் அந்த தகவல் தம்பி ராஜீவ் கிருஷ்ணாவுக்கு தெரிய வர, தன் குடும்பத்திற்கு அந்த தகவல் தெரிய வராமல் கொஞ்சம் கொஞ்சமாய் விஷயத்தை விளக்கி சொல்லி எப்படி சாதுரியமாக குடும்பத்தார் அனைவரையும் சமாதானப்படுத்துகிறார் என்பது கிளைமாக்ஸ். கிளைமாக்ஸில் இறந்துவிட்டார் என்று நினைத்த ரகுவரன் நான் அந்த ரயில்லையே போகலை என திரும்பி வருவது எதிர்பாராத டுவிஸ்ட். யாரும் உதவாக்கரைகள் அல்ல, ஒவ்வொருவரிடமும் ஒரு திறமை உண்டு. ஆபத்து நேரத்தில் ஒரு ஆளாக இருந்து குடும்பத்தை தாங்கி பிடிக்கும் திறன் உண்டு. நல்ல விஷயங்கள் உண்டு. நீங்கள் யாரை நம்புகிறீர்களோ அவங்கதான் அப்படி இப்படி இருப்பாங்க என இயக்குனர் சொல்லாமல் சொல்லியிருப்பார். இறுதிக்காட்சியில் ராஜீவ் கிருஷ்ணாவின் கதாபாத்திரம் நம்ம வீட்டு பிள்ளை போல அவரை நேசிக்க சொல்லும். ஏனென்றால் ஆரம்பத்தில் இருந்து தந்தையிடம் திட்டு வாங்கி வசவு வாங்கி பரிதாபத்திற்குரிய ஜீவனாக வாழ்ந்திருப்பார். அவர் மீது ஒரு இரக்கம் வரும். அண்ணன் இறந்தார் என்ற தகவலை சொல்லவும் முடியாமல், மெல்லவும் முடியாமல், விழுங்கவும் முடியாமல் பரிதாபத்திற்குரிய கதாபாத்திரமாக வாழ்ந்திருப்பார் ராஜீவ் கிருஷ்ணா. இந்த படம் வந்து பல வருடங்களுக்கு பின் நியூட்டனின் மூன்றாம் விதி என்ற படம் வந்தது. அதில் ராஜீவ் கிருஷ்ணா சேட்டிலைட் சேனல் ஓனராக வில்லனாக நடித்திருப்பார். அட நம்ம ராஜீவ் கிருஷ்ணாவா இது என அட போட வைத்திருப்பார். ரகுவரனின் கதாபாத்திரம் அருமையாய் இருக்கும். அதற்கு முன் சுரேஷ் கிருஷ்ணாவின் பாட்ஷாவில் நடித்த மார்க் ஆண்டனியா இவ்வளவு அமைதியா இருக்கார் என ஆச்சரியப்பட வைக்கும். மறைந்த கதைவசனகர்த்தா பாலச்சந்தர் மற்றும் கமல்ஹாசனின் போற்றுதலுக்குரிய அனந்து இப்படி ஒரு படம் சுரேஷ் கிருஷ்ணாவின் படம் இருக்க வேண்டும் என நினைத்தாராம். பாட்ஷாவுக்கு அடுத்த படம் இது வரவேண்டும் என நினைத்தாராம். இருப்பினும் பாட்ஷாவுக்கு பிறகு இன்னொரு ஆக்ஷன் படத்துக்கு பிறகுதான் இந்த படம் வந்தது. கிரேசி மோகன் வசனம் எழுத அனந்து திரைக்கதை அமைத்து இருந்தார். சுரேஷ் கிருஷ்ணாவின் வரலாற்றில் இது முக்கிய படம். தேவாவின் இசையில் பாடல்கள் மற்றும் இசை அருமையா இருந்தது. முதன் முதலில் பார்த்தேன், கோழி வந்ததா முதலில் முட்டை வந்ததா போன்ற பாடல்கள் சிறப்பாக இருந்தன. 1997 தீபாவளிக்கு வெளியான இந்த படம் 100 நாட்கள் ஓடிய சிறப்பான திரைப்படமாகும்.